இந்த பதிவில் கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஆகஸ்ட் மாதத்தில் சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்படும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் இவை நடந்தே தீருமென்று சொல்லக்கூடிய வகையில் என்னென்ன பலன்கள் கிடைக்கிறது என்பதை பற்றி தெள்ளத்தெளிவாகவும் ஆழமாகவும் ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். ஆகஸ்ட் மாதமானது தமிழுக்கு குரோதி வருடம் ஆடி மாதம் பதினாறாம் தேதி முதல் ஆவணி மாதம் பதினைந்தாம் தேதி வரையானது. இந்த ஆகஸ்ட் மாதத்தில் கடகம் லக்னம் கடகம் ராசி ஆண் பெண் இருபாலர்களுக்கும் அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகளை பார்க்கின்றபோது மாத துவக்கத்தில் ஜென்மராசியில் புதன் சூரியன் இரண்டில் சுக்கிரன் மூன்றில் கேது எட்டில் சனி ஒன்பதில் ராகு பதினொன்றாம் இடத்தில் குரு செவ்வாய் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் இந்த மாதத்தில் நிகழக்கூடிய கிரகப்பெயர்ச்சிகளை பார்க்கின்றபோது ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதியன்று சுக்கிரன் ராசிக்கு இரண்டாம் இடத்திற்குள் நுழைகிறார். ஆகஸ்ட் பதினேழாம் தேதியன்று சூரியன் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று பயணிக்கிறார். ஆகஸ்ட் இருபத்தாறாம் தேதி சுக்கிரன் மூன்றாம் இடத்திற்குள் நுழைகிறார். ஆகஸ்ட் இருபத்தாறாம் தேதி செவ்வாய் ராசிக்கு பன்னிரண்டாம் இடத்திற்குள் நுழைகிறார். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் குருபகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே குடும்பத்தில் சுப நிகழ்வுகளான திருமணம் உள்ளிட்ட மேலும் பல விசேஷங்கள் சிறப்பாக கைகூடும். காதலித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு காதலில் வெற்றி கிடைத்து காதல் திருமணமும் வெற்றியில் முடிவதற்கான யோகங்கள் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் குருபகவான் புத்திரகாரகன் என்பதால் நீண்ட காலங்களாக குழந்தையில்லாமல் வருந்திக் கொண்டிருக்கின்ற தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. மேலும் உங்களுடைய குழந்தைகள் வழியில் சுபகாரியங்கள் சுப செலவுகள் செய்யக்கூடிய யோகங்கள் கிடைக்கும். உங்களுடைய குழந்தைகள் வெகு தூரத்தில் சென்று படிப்பதற்கான யோகங்கள் கிடைக்கும். ஏனெனில் குருபகவான் சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். இது மிகப்பெரிய அளவிலான வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. மேலும் கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ஜென்மராசிக்குள் ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி வரையில் சூரியன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். சூரிய பகவான் பிரகாசமான ஒளிகிரகம். இப்படிப்பட்ட சூரியன் உங்களுடைய ஜென்மராசிக்குள் சஞ்சரிக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் சூரிய பகவானால் உங்களுடைய பெயர் புகழ் அந்தஸ்து செல்வம் செல்வாக்கு அனைத்தும் உயரும். மேலும் உங்களுடைய உத்தியோகம் தொழில் வியாபாரம் சார்ந்த பணிகளில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சூரிய பகவானால் அதிகாரமும் ஆளுமையும் மிக்க கூடுதல் பொறுப்புகள் கிடைக்கும். ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதியன்று சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்திற்குள் நுழைகிறார். உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் ராசிக்கு இரண்டாம் இடத்திற்குள் சஞ்சரிக்க உள்ளார். இதுவும் உங்களுக்கு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க யோகமான அதிர்ஷ்டங்களை வாரி வழங்கக்கூடிய அமைப்பாகும். இந்த காலகட்டத்தில் புதிய வேலை கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு.
என்பது மட்டுமில்லாமல் அரசாங்க வேலை கிடைப்பதற்கான யோகங்களும் உண்டு. மத்திய மாநில அரசின் சலுகைகள் உங்களுக்கு இனிதாக நிறைந்து கிடைக்கும். ஏனெனில் இரண்டாம் அதிபதி சூரிய பகவானும் எட்டாம் அதிபதி சனி பகவானும் நேருக்கு நேர் பார்த்துக் கொள்கிறார்கள். இது உங்களுக்கு மிகச்சிறப்பு. இரண்டாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியும் பார்த்துக் கொள்வதால் உங்களுக்கு எதிர்பாராத பெருங்கொண்ட பணத்தொகை வந்து சேரும். உங்களுடைய உத்தியோகத்தில் வருமான உயர்வுகள் கிடைக்கும், பதவி உயர்வுகள் கிடைக்கும். மேலும் இதுவரையில் காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான சலுகைகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். வியாபாரம் தொழில் சார்ந்த விஷயங்களில் லாபங்கள் பெருகும். ஆக ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதிக்கு பிறகு கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் யோகங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். மேலும் கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்தில் சுக்கிர பகவானும் ராசிக்கு இரண்டாம் இடத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். சுக்கிர பகவான் ராசிக்கு இரண்டாம் இடத்திலிருப்பது அதிரடியான பிரம்மாண்டமான மிகப்பெரிய அளவிலான பணப்புழக்கத்தை கொடுக்கும். சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்திற்கும் பதினொன்றாம் இடத்திற்கும் அதிபதி. இவற்றிற்கெல்லாம் மேலாக சுக்கிர பகவானின் வீட்டில் குரு பகவான் பலமாக அமர்ந்து கொண்டிருக்கிறார். சுக்கிரன் வீட்டில் பிரமாண்டமான கிரகம் அமர்ந்து அந்த குரு அமர்ந்த வீட்டுக்குரிய சுக்கிரன் இரண்டாமிடமான தனஸ்தானத்திற்குள் சஞ்சரிப்பதால் பணம் சார்ந்த விஷயங்களில் அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். உங்களுக்கு வராத பணங்கள் உங்களை வந்து சேரும். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு எதிர்பாராத பணவரவுகள் பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். மேலும் இந்த காலகட்டத்தில் கடகம் ராசிக்காரர்களாகிய யாருக்காவது குடும்பம் அமையாமலிருந்திருந்தால் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் குடும்பம் அமையும். ஏனெனில் குடும்பஸ்தானமான ராசிக்கு இரண்டாம் இடத்திற்குள் சுபகிரகமான சுக்கிர பகவான் சஞ்சரிக்கிறார். சுக்கிரனின் வீட்டில் குரு பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமல்லாமல் சுக்கிரன் உங்களுக்கு லாபாதிபதி என்பதால் கண்டிப்பாக இந்த ஆகஸ்ட் மாதத்தில் குடும்பம் அமையாதவர்களுக்கு குடும்பம் அமையும். மேலும் சொந்தமாக தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல பணப்புழக்கத்தை கொடுக்கும். இந்த ஆகஸ்ட் மாதம் இருபத்தாறாம் தேதி வரை சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் இருக்கின்ற வரையில் உங்களுக்கு காசு பணத்திற்கு பஞ்சமிருக்காது. என்பது மட்டுமில்லாமல் பிரம்மாண்டமான அதிரடியான பெருமளவிலான பணவரவுகள் லாபத்தின் மூலமாக கிடைத்து பொருளாதார நிலை உச்சத்திற்கு செல்லும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பேச்சுத் திறமை அதிகரிக்கும். எனவே எல்லாவிதமான பிரச்சனைகள் நிறைந்த விஷயங்களையும் நீங்கள் பேசியே தீர்க்க முடியும். ஏனெனில் குரு அமர்ந்த வீட்டுக்குடைய சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான வாக்குஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே குடும்ப ரீதியான விஷயங்களில் முன்னேற்றங்கள், பேச்சினால் யோகங்கள், பணவரவினால் பொருளாதார நிலையில் உச்சத்தை தொடக்கூடிய யோகங்கள் என அனைத்தும் உங்களுக்கு நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் நிறைந்து கிடைக்கிறது என்பதை சுக்கிரன் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் உறுதி செய்கிறார்.
ஆக சுக்கிரன் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சஞ்சரிப்பதும் சுக்கிரன் வீட்டில் குருபகவான் பயணித்துக் கொண்டிருப்பதும் மிகப்பெரிய அளவிலான அதிரடியான பிரம்மாண்டமான அதிர்ஷ்டங்களை கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாகும். சுக்கிரன் சாதகமான இடத்தில் சஞ்சரிப்பது இந்த ஆகஸ்ட் மாதத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய சிறப்பு. மேலும் இரண்டாமிடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சூரிய பகவானும் எட்டிலிருக்கக்கூடிய சனி பகவானும் நேருக்கு நேர் பார்த்துக் கொள்வதும் சிறப்பு. அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கும். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு புத்திக்கு கல்விக்கு அதிபதியான புதன் பகவான் இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதும் ஜென்மராசிக்குள் இருப்பார். புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்திற்கும் பனிரெண்டாம் இடத்திற்கும் அதிபதி. மூன்றாம் அதிபதியான புதன் பகவான் ஜென்மராசிக்குள் இருக்கும்போது கம்ப்யூட்டர் துறையில் தகவல் தொடர்புத் துறை போன்றவற்றில் இருப்பவர்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு செவ்வாய் பகவான் முதன்மையான யோகாதிபதி. இப்படிப்பட்ட செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். அதாவது ஐந்தாம் அதிபதியான செவ்வாய் குருவை நோக்கி பயணித்து குருவோடு பதினொன்றாம் இடத்தில் சேர்க்கை பெற்று குருமங்கள யோகத்தை வலுவாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். எனவே வெகுகாலங்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த மாதத்தில் குழந்தை கரு கூடுவதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கும். ஏனெனில் ஐந்தாமிடமென்பது புத்திரஸ்தானம். புத்திரஸ்தான அதிபதியான செவ்வாய் புத்திரக்காரரான குருவை நோக்கி பயணித்து குருவின் மீது பயணிக்கிறார். எனவே புத்திரபாக்கியம் கிடைப்பது உறுதி. என்பது மட்டுமில்லாமல் பூர்வீக சொத்தில் ஏதாவது பிரச்சனைகளிருந்தால் அவற்றில் நல்ல தீர்வு கிடைத்து உங்களுக்கு சாதகமாக அமையும். ஏனெனில் ஐந்தாமிடம் பூர்வீக சொத்தை குறிக்கக்கூடியது. ஐந்தாம் அதிபதி குருவை நோக்கி பயணிக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் ஐந்தாமிடம் புத்திஸ்தானம் என்பதால் புத்திஸ்தானாதிபதி செவ்வாய் குருவை நோக்கி பயணித்து குருவோடு சேர்க்கை பெறுவதால் நீங்கள் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நல்ல தெளிவுடன் இருப்பீர்கள். நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் அனைத்தும் சரியாக இருக்கும். உங்களுடைய திட்டங்கள் பலிதமாகும். மேலும் உங்களுடைய கனவுகள், கற்பனைகள், எண்ணங்கள், ஆசைகள், அபிலாசைகள் அனைத்தும் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நிச்சயமாக பூர்த்தியாகும். ஏனெனில் ஐந்தாம் அதிபதியான செவ்வாய் குருவை நோக்கி பயணிக்கிறார். மேலும் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் அதிபதியான செவ்வாய் பகவான் குருவை நோக்கி பயணித்து குருமங்களயோகத்தை ஏற்படுத்துகிறார். எனவே உத்தியோகத்தில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் உண்டு. உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள், நிர்வாகத்தினர்கள், சக ஊழியர்கள் என அனைவருடைய ஒத்துழைப்பும் ஆதரவும் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கும். ஒரு சிலருக்கு நல்ல உயர்தர நிறுவனங்களில் வேலை கிடைக்கும். இதுவரையில் வேலையிலிருந்த இடர்பாடுகள் அடித்து நொறுக்கப்படும். உங்களுக்கு உத்தியோகத்தில் பிரச்சனைகளை கொடுத்தவர்கள் உங்களை விட்டு விலகிவிடுவார்கள். இது உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான சிறப்பாகும். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அஷ்டமசனி நடந்து கொண்டிருக்கிறது. இரண்டாயிரத்து இருபத்தைந்து மார்ச் மாதம் வரையில் கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அஷ்டமசனி காலகட்டமென்றாலும் தற்போது இந்த ஆகஸ்ட் மாதத்தில் சனி பகவான் வக்ரநிலையிலிருப்பதால் அஷ்டம பாதிப்புகள் அதிகம் இருக்காது.
ஆனால் நேர்கதியிலிருந்திருந்தால் சனி பகவான் எட்டிலிருந்து கொண்டு இரண்டாமிடத்தை பார்ப்பதால் உங்களுடைய கண்களில் பற்களில் பிரச்சனைகள் இருந்திருக்கும். பேச்சுக்களில் பிரச்சனைகள் இருந்திருக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடுகளால் ஒத்துப்போகாத நிலை இருந்திருக்கும். மேலும் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் சிரமங்களும் சிக்கல்களும் இருந்திருக்கும். நீங்கள் ஏதேனும் முன்பணம் கொடுத்திருந்தால் அதில் சிக்கல்கள் இருந்திருக்கும். அதேபோன்று வண்டி வாகனங்களில் பயணிக்கும் போதும் எச்சரிக்கையுடனும் கவனத்துடனும் இருக்க வேண்டும். இந்த அஷ்டமசனி காலகட்டத்தில் சனி நேர்கதியிலிருக்கும் போது உடலில் அடிபடுவதற்கும் உடல் ஊனமாவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. மேலும் உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள், நிர்வாகத்தினர்கள், சக ஊழியர்கள் என அனைவரிடத்திலும் ஒத்துப்போகாத நிலை இருந்திருக்கும். பணிச்சுமை அதிகரித்து இருந்திருக்கும். இந்த காலகட்டத்தில் சனி நேர்கதியிலிருந்திருந்தால் வேலை போவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. தொழிலிலும் பிரச்சனைகள் இருந்திருக்கும். வியாபாரத்திலும் சரக்குகள் தேங்கி போயிருந்திருக்கும், நஷ்டத்தில் போய்க் கொண்டிருந்திருக்கும். அஷ்டமசனி காலகட்டங்களில் தொழிலை விரிவுபடுத்த முடியாது. தொழிலில் அதிக முதலீடுகள் செய்ய முடியாது. அஷ்டமசனி காலகட்டத்தில் சனி நேர்கதியிலிருக்கும் போது உங்களுடைய குழந்தைகள் உங்களுடைய பேச்சை கேட்பது கடினம். என்பது மட்டுமில்லாமல் படித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு படிப்பில் நாட்டமிருந்திருக்காது. ஆனால் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் சனி பகவான் வக்ரநிலையிலிருப்பதால் இவ்வாறான பாதிப்புகள், சிரமங்கள், சிக்கல்கள் உங்களுக்கு இருக்காது. என்பது மட்டுமில்லாமல் நவம்பர் மாதம் வரை சனி வக்ரநிலையில்தான் இருப்பார். இது உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்தில் வரவேற்கத்தக்க அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த ஆகஸ்ட் மாதத்தில் ஐந்தாம் இடத்திற்கும் பத்தாம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் குருவை நோக்கி பயணித்து குருவுடன் சேர்க்கை பெற்று குருமங்களயோகத்தை ஏற்படுத்துவது மிக மிக சிறப்பான அமைப்பாகும். என்பது மட்டுமில்லாமல் சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சஞ்சரிப்பது அருமையான அற்புதமான அமைப்பாகும். எனவே இந்த மாதத்தில் நல்ல பணப்புழக்கம் இருக்கும். நல்ல பேச்சாற்றல் இருக்கும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் முன்னேற்றங்கள் ஏற்படும். ஒட்டுமொத்தத்தில் நல்லபல அதிர்ஷ்டங்கள் இந்த மாதத்தில் உங்களை தேடி வரும். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் மறையும் போது ஏற்படக்கூடிய சந்திராஷ்டம தினங்களாக கருதப்படுவது ஆகஸ்ட் மாதம் பத்தொன்பது, இருபது, இருபத்தியொன்று. இந்த தினங்களில் நீங்கள் சற்று விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் இருக்க வேண்டும்.